கன்னி ராசி ஜோதிட பிரியர்களே, சனி பெயர்ச்சி பலன் திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பகவான் இந்த வருஷம் ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய நட்பு ஸ்தானத்திற்கு, மனைவி ஸ்தானத்துக்கு செல்கிறார். அடுத்த இரண்டரை ஆண்டுகள் அங்கே பயணம் செய்கிறார். இதை எல்லாரும் கண்டக சனி அப்படிம்பாங்க. கண்டக சனி நிறைய பாதிக்கும் அப்படிம்பாங்க. நான் பொறுத்தளவில் கண்டக சனி ஒன்றும் பெருசாலாம் ஒன்றும் பாதிக்காது. ஏழாம் இடம் சனிக்கு திக்பலம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மாபெரும் பலம். அப்போ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய நண்பர்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா இந்த நேரத்தில் நண்பர்கள் யார், அவர்கள் நல்லவர்களா கெட்டவர்களா அப்படிங்கிறத நம்ம சீர்திருத்தம் பண்ணி அழகாக பார்க்கலாம். பல நண்பர்கள் எப்போல்லாம் முதுகில் குத்துனாங்க, எப்போல்லாம் சில விஷயங்கள் நமக்கு அனுகிரகம் இல்லாமல் செஞ்சாங்களோ அதெல்லாம் நமக்கு இப்போ தெரிய வர ஆரம்பிக்கும். ஐயோ நம்ம இப்படிப்பட்ட ஆட்கிட்டெல்லாம் மாட்டிகிட்டு இருந்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறது தான் கண்டக சனி அப்படிங்கிற பேர். அப்போது இந்த நேரத்தில் அவங்களெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணக்கூடிய மனநிலையில் வந்துடுவோம். அப்படி அவங்கள அவாய்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம வெற்றியாளர். ஏன்னா சனி அந்த இடத்துல போய் திக்பலமாக உட்காந்து யார் எப்படிப்பட்டவன், இவன் நல்லவனா இவன் கெட்டவனா, இவ்வளோ காலம் நம்ம அவனுக்கு நல்ல நல்ல மெசேஜ்லாம் போட்டிருக்கோம், சில ரகசிய பதிவுகள்லாம் கூட பகிர்ந்துருந்திருப்போம். ஐயோ இவருக்கா பகிர்ஞ்சிருக்கோம், அப்போ நமக்கு ஏதோ ஒரு ஆபத்து இவனால் இருக்குது அப்படி அப்படின்னு நினைக்கும் போது தைரியமாக நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் கவலைப்படாமல், ஏன்னா சனி பகவான் காப்பாற்றுவார். அவங்ககிட்டேருந்து முதல்ல ஒதுங்க பழகுங்க. அந்த மாதிரி பர்சனை பற்றி நூறு பர்சன்ட் பயப்படாதீர்கள். பயம் அப்படின்னு ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டே அவங்க நம்மளை வந்து சில பயமுறுத்துவாங்க, அதில் மட்டும் கவனமாக இருந்துக்கோங்க. அதே போல் இது மனைவி ஸ்தானம் அப்படின்னு சொல்லும்போது இப்போ நம்ம என்னென்னு கேட்டிங்கன்னா, கணவன் மனைவிக்குள்ளே எதிர்பாராத சில சில பிரச்சனைகள் உருவாகுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். கண்டிப்பாக உங்கள் மனைவியை நீங்கள் புரிஞ்சு கொண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அது பிரச்சனையே இல்லை. அவங்க ஏதோ ஒரு விஷயத்தில் நம்ம நம்மளை ஒரு ஏதோ ஒரு விஷயத்தில் கொஞ்சம் இன்சல்ட் பண்ணியிருக்கலாம். ஆனால் அதை வந்து நீங்கள் பெருசாக எடுக்காமல் அது உங்களுக்குரியவங்க அப்படின்னு நீங்கள் நினச்சி நீங்கள் செயல்பட ஆரம்பிச்சிங்க அப்படின்னா இந்த கண்டக சனி வேலை செய்யாது. நீங்கள் மறுபடியும் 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 என்ன செய்ய என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இப்படி பண்ணிட்டியே, இப்படி சொல்லிட்டியே, இதை செஞ்சிட்டியே அப்படின்னு சொல்ல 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 உங்கள் மேலே இருக்கக்கூடிய ஒரு பற்று அவங்களுக்கு குறையும். அதே மாதிரி நீங்கள் பெண்களாக இருந்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், கணவர் கணவரை வந்து நம்ம குற்றம் சொல்வதை நம்ம குறைச்சிக்கிட்டாலே இந்த இந்த காலகட்டம் ரொம்ப நல்லாயிருக்கும். சில குற்றங்கள் எல்லாருக்கும் நடக்கக்கூடியது தான். நீங்கள் இப்படி எனக்கே துரோகம் பண்ணிட்டீங்களே, உங்கள் கூடலாம் என்னால் வாழ முடியுமா, நீங்கள் செஞ்சது துரோகம் அப்படின்னு ஒரு இந்த துரோகம் அப்படிங்கிற ஒரு விஷயம். ரெண்டாவது அதே போல் வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து நம்பிக்கை இல்லாமல் ஒருத்தருக்கு ஒருத்தர் மேலே பழி போடுறது, கணவன் மனைவிக்குள்ளே சந்தேகப்படுவது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து என்ன செய்யும், அந்த வந்து கணவன் மனைவிக்குள்ள உறவுகளை நமக்கு அப்படியே மெதுவாக விரிசலை ஏற்பட வரைக்கும் இதற்கு பேர் தான் கண்டக சனின்னு சொல்லியிருக்காங்க. இந்த விரிசல்கள் வராமல் நீங்கள் பார்த்துக்கோங்க. இதே இதுதான் காதல்லையும் வரும். ஏன்னா அந்த ஏழாம் இடம்தான் ஒரு நட்பை உருவாக்குறது, காதல் அப்படிங்கிற ஒரு நட்பை உருவாக்குறது. உருவாக்கியிருப்போம் நம்ம மூணு வருஷம் நாலு வருஷம் இது பண்ணி ஒரு மேரேஜ் கிட்டத்தில் போயிருப்போம். இப்போ நமக்கு சார் ஒத்து வரல சார், முன்னால் மாதிரி அவங்க இல்லை சார், முன்னால் மாதிரி அந்த பொண்ணு இல்லை சார் அப்படின்னு நம்ம என்ன செய்வோம், இது பண்ணுவோம். இல்லை ஒதுங்கிக்கலாம் சார், கல்யாணத்துக்கு முன்னாலே ஒதுங்கிக்கிடலாம் அப்படின்னு நம்ம சில விஷயங்களை இது பண்ணுவாங்க பார்த்தீங்களா. இதுதான் இந்த இடத்துல உள்ள கண்டக சனி அப்படிங்கிற வார்த்தையை சொல்கிறோம். அப்போ இந்த இடத்துல நீங்கள் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தரை ஒருத்தர் எவ்வளோ புரிந்து கொண்டாலும் அந்த புரிந்து கொண்ட விஷயத்தை திரு நல்ல நினைவுகளை அசை போடாமல் ஏதோ ஒரு ஒரு நிமிஷம் நடந்த தேவையில்லாத ஒரு விஷயத்தை போட்டு நம்ம பெருசாக்கி ஊதுனோம் ஊதுனோம்னா அது கண்டக சனி. அதே போல் வந்து நம்பிக்கை தான் வாழ்க்கை அப்படிங்கிறத ஒரு விஷயத்தை நம்ம இந்த இடத்துல எடுக்கணும். அதே மாதிரி ஏழாம் இடத்துல சனி கூட்டு தொழில் பண்ணுறோம். அந்த கூட்டு தொழிலில் இப்போ நமக்கு சில முறிவுகள் வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஒரு அஞ்சாறு பார்ட்னர் இருக்கிறாங்க, நல்ல பார்ட்னர்கள் நம்மளை விட்டுட்டு போகக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும். இருந்தாலும் அந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அப்படி போகும்போது உங்கள் உங்களுடைய சுயபலம் உங்களுக்கு நிரூபிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதனால் இந்த நேரத்தில் நீங்கள் வந்து சுயமாக செயல்பட்டு நீங்கள் வெற்றி பெறக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதே போல் சில நேரங்களில் நமக்கு ஒரு ஃபினான்ஸ் தட்டுப்பாடு இருக்கும்போது சில கூட்டாளிகளை நம்ம இது பண்ணி நல்ல முதலீட்டாளர்களை இது பண்ணி அவங்கள பார்ட்னர்களாக உருவாக்கக்கூடிய அமைப்புகளும் இந்த ஏழாம் இடத்துல சனி வரும்போது சூப்பராக உண்டு. அதனால் இந்த ஏழாம் இடத்துல சனி வரும்போது நாம் யார்கிட்ட பழகிறோமோ, நண்பர்களாக இருந்தால் தீயவர்களாக இருந்தால் ஒதுக்கி விடுங்கள். அதே காதலி மனைவியாக இருக்கும்போது அவங்களுக்கு என்ன விஷயங்கள் இருக்குது, அவங்களுடைய குணங்கள் என்ன இருக்குங்கிறத புரிந்து கொண்டு செயல்படுங்கள். உங்களுடைய வாழ்க்கை வெற்றி அடையும் அப்படிங்கிறத இந்த இந்த பதிவில் உங்களுக்கு தெளிவாக கொடுக்குறோம். அப்போ என்ன சொல்கிறேன், சிவபெருமானும் உமையாலும் எங்கெல்லாம் எல்லா ஊர்லேயும் சிவன் கோயில் இருக்கும். அங்கே அம்மையும் அப்பனையும் போய் கணவனும் மனைவியும் போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. ஏன்னா ஏழாம் இடத்துல சனி இருக்கும்போது. இன்னொன்று அழகாக ஒரு வார்த்தை சொல்கிறேன், உங்களுடைய கணவன் மனைவி உறவுல பிரச்சனை இல்லாமல், திருமண உறவுல பிரச்சனை இல்லாமல், காதலுடைய உறவுகளை பிரச்சனை இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா பள்ளியற பூஜை ஒவ்வொரு சிவாலயத்திலையும் சுப்பிரமணியருடைய ஆலயத்திலையும் கண்டிப்பாக நடக்கும். இரவு வந்து கோயில் அடைப்பதற்கு பத்து ஒரு கால் மணி நேரத்துக்கு முன்னால் அந்த பள்ளியறை பூஜை நடக்கும். அந்த பள்ளியறைக்கு நீங்கள் பாலும் மல்லிகைப்பூவும் வாங்கி கொண்டு போய் கணவன் மனைவியும் சேர்ந்து போய் பார்த்துட்டு வாங்க. அது உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்தை அன்னைக்கு அல்லது உங்கள் மனைவியுடைய ஜென்ம நட்சத்திரத்தை அன்னைக்கு பார்ப்பது விசேஷம். அல்லது வெள்ளிக்கிழமை அல்லது அமாவாசை பௌர்ணமி இந்த தினங்களில் நீங்கள் பார்த்துட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த கண்டக சனியுடைய பலம் வந்து உங்களுக்கு குறையும், வாழ்க்கை சிறப்பாக அமையும். நன்றி. தெய்வீகம் Marimuthu. தொண்ணூத்தெட்டு நாற்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு பதினாறு அறுபத்தொம்போது என்னுடைய செல் நம்பர். இந்த நம்பரில் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு சென்னை, தூத்துக்குடி, பெங்களூரில் சந்திக்கலாம். அப்படி இல்லை செல்ஃபோனில் தான் ஜோதிடம் கேட்க நினச்சிங்கன்னா இதான் என்னுடைய ஜிபே நம்பர். உங்களால் முடிஞ்ச அமௌண்ட் இப்போ ஜிபே பண்ணிட்டு அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிட்டு வாட்ஸ்அப்பில் டேட்டா பற்றி, பிளேஸாக பற்றி, டைமாக பற்றி நேம் பதிவிடுங்க. அதற்கு பிறகு நான் ஒரு என்ன செய்கிறேன், ஒரு டைம் தருவோம். அந்த டைமில் கால் பண்ணி ஜோதிடம் கேட்கலாம். நன்றி. தெய்வீகம் Marimuthu.